பாருங்க, 36 ரூபா பேக்கெட். இது ஃப்ளவர் பேக்கெட்.
ஓ ஓ பாருங்க, கிளிப்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஃப்ளவரில் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இந்த இருக்கு 36 ரூபா, 42 ரூபா பீஸு.
ஓகே
இது பாருங்க, 24 ரூபா. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே.
இதை பாருங்க, இதை பாருங்க, வெரைட்டி பாருங்க. இது நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ ஓகே.
இந்த மாதிரி சாரி பின்னு, சாரி ப்ரௌஸ், இந்த நிறைய வெரைட்டி பாருங்க.
ஓ செம்ம சூப்பர் சார்.
இது பாருங்க, இது நிறைய வெரைட்டி இருக்குது. சாரி பின் சார்,
சாரி பெண்ணு ஓகே. செம்ம சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது சார்.
நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
ரப்பர் பேண்ட்லாம் எவ்வளோ சார்?
இதில் இது 200 ரூபா பீஸு பேக்கெட், 100 பீஸ் வரும்.
ஓ ஒரு பாக்கெட்டு 100 பீஸ் வரும். பாருங்கள் மக்களே, எங்கே பாருங்க.
நிறைய வெரைட்டி இருக்குது. பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, லவ் ஹார்ட் மாடல்.
ஓ ஏகப்பட்ட பீஸ் வருது.
இது பாருங்க, இது பாருங்க, எல்லாம் குஞ்சு குஞ்சு இருக்கு பாருங்க.
ஓகே.
இது பாருங்க, வெரைட்டி பாருங்க, பாருங்க, வெரைட்டி பாருங்க.
ஓ செம்ம கலெக்ஷன் சார். ஓ உங்க பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது சார்.
இது பாருங்க,
ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது அட்டுக்கு மேக்கப் ட்ரெஸ்ஸில்.
இது பாருங்க, இதான் வெரைட்டி. இது மேக்கப் பாக்ஸ் variety.
ஓ Sir, starting price எவ்வளோ சார்? எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய Nyniappa Naicken Street Park Town இல் பார்த்தீங்கன்னா வேல் காம்ப்ளெக்ஸுங்க. ஆமாங்க, இந்த பில்டிங்கில் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா SujaniBeauty அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட வளையல் கடை இருக்குது. அதுக்கப்புறம் காஸ்மெட்டிக் கடை இருக்குது. ஒரு 2000 வெரைட்டிஸ் இருக்குதுங்க. பெண்களுக்கான ஹேர் அக்சசரிஸு எல்லாமே இருக்குது. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும், புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஐடியா இருந்தாலும் இந்த ஷாப்பு உங்களுக்கு பெஸ்ட்டான ஷாப்புங்க. ஆமாங்க, நீங்களே பாருங்கள், ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை Subscribe பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா SujaniBeauty அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 கடை இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஜிமிக்கி ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு ஷாப்பு, அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் ஒரு ஷாப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் வந்து ஒரு ஷாப்பு. இப்படி 3 கடை இருக்குதுங்க. இவங்கள்ட்ட வந்து எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் தராங்க, நோ ரீட்டைலு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சார், நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
All items, China items, Indian item, Bombay, Delhi, Rajkot, all item இருக்குது சார்.
Okay
This is நம்ம ஓன் யூஸ் ஐட்டம் சுஜானி. இது பாருங்க சார், இது இருக்கு.
ஓகே ஓகே
அப்புறம் இந்த மாதிரி இயரிங்ஸ் ரேஞ்ச் பாருங்க சார்.
ஓகே.
ஃபுல் ரேஞ்ச் இயரிங்கில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் 36 ரூபா இருந்து ஸ்டார்டிங் சார்.
ஓகே
30 ரூபா, 36 ரூபா, 42 ரூபா, 48 ரூபா எல்லாம் ரேட் இருக்குது. 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
ஃபுல் வெரைட்டி இருக்குது.
ஓ 100 ரூபா வரைக்கும் இருக்குது.
இது வந்து கிஃப்ட் கூட கொடுக்கலாம். சின்ன குழந்தைக்கு பர்த்டே வரும்போது கிஃப்ட் கொடுக்கலாம்.
ஓ ஓ இந்த இது
ஓ own Sujani beauty item sir.
ஓ ஓகே.
நீங்கள் பாருங்கள் சார், இது மாதிரி பாருங்கள்.
ஓ இங்கே பாருங்க மக்களே, ஒரு மணி பர்ஸ் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இதை பாருங்கள், நிறைய இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள். மேலே கூட இருக்குது பாருங்கள், ஆல் வெரைட்டி இருக்குது.
ஓ இங்கே
இது மாதிரி சின்ன குழந்தைக்கு HairBands நிறைய வெரைட்டி இருக்குது. 2000 வெரைட்டி இருக்குது பாருங்கள்.
ஓ ஓ செம்ம சூப்பர் சார்.
ஓகே, இது பாருங்க, இது பாருங்க, மெஹந்தி ஸ்டிக்கர்.
ஓ
நீங்கள் வாஷ் அண்ட் யூஸ், ஓகேவா?
ஓகே.
இது மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ ஓகே.
ஹேர் பேண்ட்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது.
இதெல்லாம் சைனா ஐட்டமா சார்?
எல்லாம் சைன் ஐட்டம்ஸ் தான்.
ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது பாருங்க, இதெல்லாம் 240, 190, 180 அந்த மாதிரி box rate.
ஓ பாக்ஸோட. Okay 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 sir.
Wholesale, only wholesale தான்.
Okay sir. Okay.
இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓ மேலே உள்ளதெல்லாம் சார்?
எல்லாமே 36 ரூபா, 42 ரூபா packet piece
Okay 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 sir. அடுத்த collection sir?
sir. Same items, full variety.
Okay.
இது மங்கள் சூத்திர, டாலர், நிறைய பிராஸ்லெட்டு, நெக்லஸ் ஐட்டம்.
ஓ
இது பாருங்க, இது ஒன்லி சாம்பிள் மட்டும் தான்.
Okay okay.
இது வந்து 24 ருபீலேருந்து ஸ்டார்ட் பீஸு.
ஓ 24 ரூபாயிலேருந்து.
24 ரூபா ஸ்டார்ட். இது பாருங்க, இது நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே.
ஃபுல் நெக்லஸ் இது மாதிரி கல்யாணத்துக்கு கூட போடலாம்.
ஓ, இங்கே பாருங்க மக்களே.
அந்த மாதிரி வெரைட்டி பாருங்க இதெல்லாம்.
ஓ, இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்க இயரிங்ஸ்.
ஓ, இயரிங்ஸு.
இது ரிங்ஸு.
Okay okay.
ரிங்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார் வருது ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதெல்லாம் 30 ரூபா பீஸ், 20 ரூபா பீஸ், 50 ரூபா பீஸு,
ஓகே.
60 ரூபா, 100 ரூபா, 100 எல்லாம் வேறு ரேட்டு.
ஓ, ஹோல்சேல்.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. எல்லாம் பாருங்க, கவரிங் கோல்டு தங்கம் மாதிரி மோதிரம் எல்லாமே இருக்குது சார்.
ஓ ஓ, மோதிரம் இல்லை சார்? ஓ, இது பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குதுல்ல சார்?
இது பாருங்க, ஓன்லி கேர்ள்ஸ் சார். இது பாருங்க நெக்லஸ்.
ஓ, கேர்ள்ஸுக்கா? ஓ, நெக்லஸ்ஸு.
ஆமாம், இது பாருங்க, இது அம்பானி செட்டு.
ஓ, இதா சார் அம்பானி சாட்ரி. ஓகே.
இதுதான் அம்பானி செட்டு.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்?
இது ரேட்டு கம்மி தான், 270, 270 ரூபா, 195.
ஆ, 270 ரூபா.
இதே ஒரிஜினல், நீங்கள் கல்ல போகாது இதெல்லாம் டைமண்ட் மாதிரி.
ஓ, டைமண்ட் மாதிரி இருக்குது சார்.
இது பாருங்க, இது பாருங்க, எல்லாம் நிறைய ரேட்டில் இருக்குது.
Okay okay sir.
இது மாதிரி இயரிங்ஸ் அட்டு கட்டை எல்லாமே இருக்குது.
ஓ, பாருங்கள் மக்களே, இயரிங்ஸ்லாம் செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது.
அப்புறம் இது பாருங்க, இது மாதிரி சாரி பின் பாக்ஸு.
ஓ, சாரி பின்னா சார்? Okay okay.
ஆமாம், 130 ரூபா பாக்ஸ், 150 ரூபா பாக்ஸ்.
Box sir 130 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, hair band set all variety இருக்குது.
Okay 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 sir.
இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வேறு பாருங்க,
ஓ சார், செம்ம சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது சார்.
நிறைய வெரைட்டி இருக்குது சார்.
ரப்பர் பேண்ட்லாம் எவ்வளோ சார்?
இதில் இது 200 ரூபா பீஸு பேக்கெட், 100 பீஸ் வரும்.
ஓ, ஒரு பாக்கெட்டு 100 பீஸ் வரும். பாருங்கள் மக்களே, எங்கே பாருங்கள்.
நிறைய வெரைட்டி இருக்குது. பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, லவ் ஹார்ட் மாடல்.
ஓ, ஏகப்பட்ட பீஸ் வருது.
இது பாருங்க, இது பாருங்க, எல்லாம் குஞ்சு குஞ்சு இருக்கு பாருங்க.
ஓகே.
இது பாருங்க, வெரைட்டி பாருங்க, பாருங்க வெரைட்டி பாருங்க.
ஓ, செம்ம கலெக்ஷன் சார். ஓ, உங்கள் பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இது பாருங்க இயரிங்ஸ். இது இன்னும் மோதிரம் இல்லை, இது கம்மி ரேட்டில்.
ஓ
வெரைட்டி பாருங்க, எல்லாம் அள்ளி எல்லாம் discount rate.
ஓ, Okay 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 sir. ஆ, எது சார்?
இதில் பாருங்க பாக்ஸ் 30 ரூபா, 36 ரூபா, 42 ரூபா, 24 ரூபா.
ஓ, 30 ரூபா சார். ஓ, ஓகே.
இது பாருங்க வெரைட்டி பாருங்க. இது பாருங்க, இது ரேட் கம்மி, இது ரேட் கம்மி.
ஓ, இங்கே பாருங்கம்மா.
எல்லாம் 30 ரூபா, 40 ரூபா ரேட்டு.
ஓ, 30 ரூபா 40 ரூபா ரேட்டு சார்.
டப்பா ரேட்டு 30 ரூபா, 40 ரூபா.
அதான் ஒரு அங்கே பாருங்க மக்களே, ஒரு டப்பாவில் இருக்கிறது 30 ரூபா 40 ரூபாங்க ரேட்டு.
நீங்கள் இது பாருங்க வெரைட்டி பாருங்க. இது பாருங்க, பெரிய வெரைட்டி இருக்கு.
இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷன் எல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க.
இது பாருங்க, ஹேர் பேண்ட்ல வெரைட்டி பாருங்க. இதே பாருங்க, இதை பாருங்க, இது பாருங்க.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். ஓ, செம்ம கலெக்ஷன் சார்.
எல்லாம் 200 ரூபா, 240 ரூபா, 252 ரூபா, 264 எல்லாம் ரேட்டில் இருக்கு. எல்லாம் box rate.
Okay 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 sir. அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க, இதான் பியூட்டி பார்லர்ஸ்.
ஓ, பியூட்டிக்கு.
லேடிஸ்க்கு பேக் சைடில் போட்டுறது, மூடியில் போட்டுறது எல்லாம் வெரைட்டி இருக்கு.
ஓ, தலைமுடிக்கு சார்.
சில மூடியில் வெரைட்டி பாருங்க, எல்லாம் சாம்பிள் பீஸ் மட்டும்தான்.
ஓ, இங்கே பாருங்கள் ஹேர் அக்சசரி.
இது டிக் டிக், இது ஹேர் பேண்டில் வெரைட்டி.
ஓ, இங்கே பாருங்கள் மக்களே.
இது பாருங்க, இதெல்லாம் ஹேர் பேண்ட் வெரைட்டி, இது வெரைட்டி. அப்புறம் இது பாருங்க, இது பாருங்க டிக்ஸில் வெரைட்டி, டிக் டிக் கிளிப்ஸில் வெரைட்டி பாருங்க.
ஓ ஓ, இங்கே பாருங்கள் கிளிப்லாம் பாருங்கள்.
எல்லாம் சாம்பிள் மட்டும்தான்.
இதெல்லாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸு டிசைன்ஸு எல்லாமே இருக்குது இல்லை சார்?
ரேட் இருக்குது. எல்லாம் 36 ரூபா, 42 ரூபா, 48 ரூபா அட்டை.
ஓ, இங்கே பாருங்கள், 36 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இந்த ப்ரைஸ்லாம்.
இது பாருங்க, இது வரை கிளிப்ஸ், கிளிப்ஸில் எல்லாம் வெரைட்டி.
ஓ, கிளிப்ஸ்லாம் சார். இந்த கிளிப்லாம் எவ்வளோ சார்?
இது 240, 120 டஜன், dozen dozen rate, எல்லாம் ரேட்டு.
ஓ, 120லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. dozen rate பாருங்கள், 120ங்க.
இது பாருங்க மெஹந்தி ஸ்டிக்கர், அதான் 120 ரூபா, 132 ரூபா, 11 ரூபா பீஸு, 15 ரூபா பீஸு.
ஓ, மெஹந்தி ஸ்டிக்கரு 11 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க.
லாஸ்ட் 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் பீஸு.
ஓ, இதெல்லாம் வந்து வாஷ் இல்லை சார், வாஷ் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம்ல?
ஆ, இது ஒன் டைம் யூஸ் தான் சார், வாஷிங் கிடையாது சார்.
ஓ ஓ ஒன் டைம் யூஸ் தான்.
நான் ஃபர்ஸ்ட் காட்டினது வாஷிங், ஒன் டைம் தான் யூஸ் தான். நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா இது ஜோடி 50 ரூபா விற்குது.
ஓகே. ஓ, ஜோடி 20 ரூபா தான்.
நம்ம ஜோடி 20 ரூபா தான் ஆகுது.
ஓகே ஓகே சார்.
அது பாருங்கள், இது பாருங்கள், இது பேண்டில் வெரைட்டி பாருங்கள். இது பேண்டு நிறைய பேண்டு, பொம்மர் பேண்டு, இது வெல்வெட் பேண்டு, இது மணி பேண்டு, இதெல்லாம் வெரைட்டி தான் சார்.
இது என்ன பேண்டு சார்? ஓ, இங்கே பாருங்கள் பேண்டு. ஓ, செம்ம சூப்பர். ஓ, இங்கே பாருங்கள்,
இது பாருங்கள் வெரைட்டி.
செம்ம கலெக்ஷனுங்க.
இதில் பாருங்கள் ஃபுல் வெரைட்டி பேண்டு.
ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இது பேண்டு
இந்த இது தலைக்கு போகிற பேண்டெலாம் செம்ம கலெக்ஷன் இருக்குது சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
சார், ரப்பர் பேண்ட் பாருங்கள், 36 ரூபா பேக்கெட். இது ஃப்ளவர் பேக்கெட் பாருங்கள், ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்கள், ஃப்ளவரில் டிசைன்ஸ் நிறைய இருக்குது.
ஓ ஓ ஓ, இங்கே பாருங்கள், கிளிப்லாம் பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இந்த மாதிரி இன்ஸ்டால் கிளிப் கூட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. 36 ரூபா, 42 ரூபா பீஸு.
ஓகே,
இது பாருங்கள், 24 ரூபா பீஸு.
24 ரூபா சார்.
இது பாருங்கள், 24 ரூபா. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே.
இது பாருங்கள், வெரைட்டி பாருங்கள், இது நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ ஓகே.
இந்த மாதிரி சாரி பின்னு, சாரி ப்ரௌஸு, இந்த நிறைய வெரைட்டி பாருங்கள்.
ஓ, செம்ம சூப்பர் சார்.
இது பாருங்கள், இது நிறைய வெரைட்டி இருக்குது சாரி பின் சார்.
சாரி பின்னு. ஓகே சார், இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் ரேட் கம்மி தான், 24 ரூபா பீஸு, 30 ரூபா பீஸு. இது பாருங்கள், இந்த மாதிரி கிளிப்ஸ் பாருங்கள்.
ஓகே.
இது மாதிரி ஒரிஜினல் ஹனி பிராண்ட் வேணும் கூட நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, honey brand. Okay ஓகே
honey brand இருக்கு. இது மாதிரி வெரைட்டி பாருங்கள். இந்த மாதிரி கிளிப்ஸ் இது பாருங்கள்.
ஓகே. பாருங்க மக்களே,
இது பாருங்க, original honey clip.
Honey clip. Okay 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 sir.
ஆ, இப்போ பாருங்க,
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது.
இது பாருங்க, பட்டர்ஃப்ளைல ஐட்டம் பாருங்க.
ஓ, பட்டர்ஃப்ளைல இருக்குது சார்.
ஆ, பட்டர்ஃப்ளை தொங்குற மாதிரி கீழே இருக்க பாருங்க.
ஓகே ஓகே, செம்ம கலெக்ஷன் சார்.
இந்த மாதிரி ஹனி ஒரிஜினல் பிராண்ட் பாருங்க, ஹனி.
ஓ, இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன். இங்கே பாருங்க, இந்த இருங்க சார்.
இது பாருங்க, வெரைட்டிஸ் பாருங்க, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு, ஃபுல் வெரைட்டிஸ் இருக்கு.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது மக்களே. 100 வெரைட்டிஸுக்கு மேலே இருக்குது.
இந்த மாதிரி ஹேர் பேண்ட் கிளிப்ஸ் மேலே ஃபுல்லாக wholesale.
இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது சார். நம்ம சுஜானியில் அடுத்தது என்ன சார் பார்க்க போகிறோம்?
Micro marketing sir, cosmetic item wholesale கடை.
Cosmetic item.
Only China items நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, 18 ரூபா அட்டை, 18 ரூபா காஸ்மெட்டிக்.
ஓகே. ஓ, காஸ்மெட்டிக்கில் சார். நெய்.
நேரில் வெரைட்டி பாருங்க, நேல்ஸ் ஐட்டம் 18 ரூபா, 24 ரூபா.
ஓ, இங்கே பாருங்கள், நெய்பால்ஸ் பாருங்கள், 18 ரூபாயிலேருந்து இருக்குது.
இது பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் nails item.
ஓகே. ஓ, nails item. Okay okay. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
நேல்ஸில் வெரைட்டி இருக்கு. 18 ரூபாலேருந்து 50 ரூபா வீஸ் ஒரு பட்டு, ஒரு அட்டை கார்டு இது.
ஓ, நெகலாம் இல்லை சார்?
ஆ ஆமாம், நகை அழுத்துறது இதே.
ஓகே ஓகே
ஓகே பாபு, இது பாருங்க, பவுடர் போ வேக்கோ 156 ரூபா பாக்கெட்டு, 240 ரூபா, 30, 432 ரூபா.
ஓகே. ஓ, 156 ரூபா. ஓ, இங்கே பாருங்கள், இந்த பவுடர் அடிக்கிறதெல்லாம் பாருங்கள், 156 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதில்
ஓ, இதெல்லாம் என்ன சார்?
பிளண்டரு
பிளாண்டட். ஓகே.
பிளண்டர்ல நிறைய வெரைட்டி இருக்கு.
பிளண்டரு பப்பு
இந்த பிளண்டர்ல வெரைட்டி காமிங்க, ஃபுல் வெரைட்டி.
ஓ, இங்கே பாருங்கள், பிளாண்டட்ல. ஓ, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
இது பாருங்க,
ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் சார். மொத்தம் எத்தனை டிசைன் இருக்கும்?
100 டிசைன் இருக்கும்.
அது 2000 டிசைன் இருக்கும்.
ஓ, 2000 டிசைனு.
ஆ, இது பாருங்க, மேக்கப்
இந்த மேக்கப் ப்ரஷ்ஷு
ஓ, மேக்கப் Brush.
brush.
Okay.
Makeup பிரஷ்ல வந்து இந்த வெரைட்டி காட்டுங்க.
ஓ சார், ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குதாட்டுக்கு மேக்கப் ப்ரஷ்ல.
இது பாருங்க, இதே வெரைட்டி. இது மேக்கப் பிரஷ்ல variety.
ஓ Sir, starting price எவ்வளோ சார்?
இது வந்து 30 ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸு, 100 ரூபா,
30 ரூபா ஸ்டார்டிங் அட்டை.
30 ரூபாயிலேருந்து.
30 ரூபா பீஸு.
30 ரூபான்னா 100. இது பாருங்க,
Okay okay.
இந்த ரேசரு.
இது ரேஜரில் வெரைட்டி பாருங்க.
ஓகே.
ரேஜரில் ஃபுல் வெரைட்டி.
ரேசரு 12 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
12 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகே
36 ரூபா இருக்குது.
36 ரூபா.
Okay okay.
அதில் வந்து இது பாருங்க,
Lipstick, lip gloss,
ஓ
லிப்ஸ்டிக்கில் variety, lip gloss, compact powder.
ஓ
compact powder, இந்த மாதிரி ஐட்டம்.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங்?
இதே வருது ஸ்டார்டிங் வருது 22 ருபீஸ்.
ஓ, 22 ரூபா. Okay okay Okay.
20 rupees.
இங்கே பாருங்கள், காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் நெயில் பாலிஷு, இது 12 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
நைபால்ஸ் எவ்வளோ சார்? 12 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம்,
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே. சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க, ஐ ஷேடோ. ஐ ஷேடோவில் நிறைய வெரைட்டி இருக்கு.
ஐ சைடுல. ஓகே.
ஐ ஷேடோவில் 2000 வெரைட்டி இருக்கு.
ஓ ஓ, இங்கே பாருங்கள், கண்மையில் வந்து 2000 வெரைட்டி இருக்குது.
இது பாருங்க, இது வந்து நீங்கள் பஜாரில் நம்ம கிட்ட வந்து 78 ருபீஸ் தான் பிக் பாக்ஸு.
எவ்வளோ சார்?
78 ரூபா பாக்ஸ், 6 ரூபா 50 காசு ஆகுது ஒரு பீஸு.
ஓகே.
வெளியே விற்றா 50 ரூபா பீஸ் ரிட்டர்னில் விற்கலாம். நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம்.
ஓ அண்ணா, நம்மள்ட்ட 18 ரூபாவா சார்?
இல்லை இல்லை, 70 78 ரூபா,
78 ரூபா.
78, 6 ரூபா 50 காசு.
6 ரூபா 50 காசு ஒரு பீஸ் வந்து.
ஒரு பீஸு 6 ரூபா 50 காசு. Okay okay
இது பாருங்க, இது ஒரு பீஸு 6 ரூபா 50 காசு தான் ஆகுது.
okay okay okay
Huda beauty company sir. ஓகேவா? நிறைய வெரைட்டி இருக்கு. இது பாருங்க, ஐப்ரோ பென்சிலில் ஹூடா பியூட்டியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே
இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நீங்கள் பாருங்க.
ஓகே.
ஓகேவா? இது வந்து ஃபுல்லாக ஐ ஷேடு.
ஓ, ஐ சைடு. Okay okay. அடுத்த கலெக்ஷன் சார்.
மேக்கப் கிட்ட 66லேருந்து 200 ரூபா வரைக்கும் இருக்குது மேக்கப் கிட்டு.
ஓ, மேக்கப் கிட்ட 66 ரூபாயிலேருந்தே இருக்குதுங்க. ஓகே.
இது பாருங்க, இது மாதிரி lipstick, இது குட் லுக் லிப்ஸ்டிக்.
Lipstick. Okay okay
இந்த மாதிரி எல்லாம் சின்ன குழந்தைக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில் கூட.
ஓகே.
இதெல்லாம் லிப்ஸ்டிக். இது பாருங்க, லிப்ஸ்டிக் வெரைட்டி பாருங்க.
ஓ, இங்கே ஓ, பாக்ஸே 60 ரூபா லிப்ஸ்டிக்கில்.
இது 60 ரூபா பாக்ஸு, 60 ரூபா.
ஓகே ஓகே.
இது பாருங்க, 36 ரூபா பீஸு, 36 ரூபா தான்.
ஓ, ஒரு பீஸு 36 ரூபா.
நீங்கள் வெளியே 150 ரூபா விற்கலாம்.
ஓ ஓ, பாருங்க.
வெரைட்டி நிறையா இருக்குது. இதுலேயே நிறைய இருக்குது. இது லிப்ஸ் டைப் வேணும்னு கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. Lips lipstick.
ஓ, அப்படியா?
ஓகேவா?
Okay okay sir.
இதெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில் இருக்குது.
இங்கே பாருங்கள் மக்களே, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸு.
இது பாருங்க, இது சீப்பு ரேட்டு.
ஓ, இங்கே பாருங்கள், சீப்பு கண்ணாடி எல்லாமே இருக்குது.
அவ்வளோ சீப்பு எல்லாம் கம்பெனி சீப்பு ஜோடியாக இருக்கு.
ஓகே ஓகே
ஜோடியா நம்ம ஏஜென்சி மைக்கோ மார்க்கெட்டிங் ஜோடியா மட்டும் தமிழ்நாடு மட்டும் கிடைக்கும்.
okay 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 sir.
இது பாருங்க கண்ணாடி. கண்ணாடியில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
கண்ணாடியா சார்?
வூட் கண்ணாடி ஃபுல் வெரைட்டி.
ஓ ஓ, செம்மையாக இருக்குது சார்.
இது கண்ணாடியில் வந்து எப்படி வேணும்னு இருக்கு. வூடு கண்ணாடி இதெல்லாம் வந்து உங்களுக்கு
இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
9 6.
66 ரூபா, 66 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓ, 66 ரூபாயிலேருந்து இருக்குது sir.
ஆமாம்
Okay okay sir. Sir, நீங்கள் எதுக்காச்சும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறீங்களா சார்?
சார், இருக்குது. நம்ம கிட்ட வந்து குட் லுக் பிராண்டில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்குது. ஃபுல் தமிழ்நாடு நம்ம வந்து டெலிவரி பண்ணுறீங்க, ஓவர் ஆல் தமிழ்நாடு.
ஓ, ஓவரால் தமிழ்நாடு நீங்கள் தான் டிஸ்ட்ரிபியூட்டர். ஓகே
இது பாருங்க, குட் லுக்கு சார்கோலில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓகே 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 ஓகே
இது வந்து 65, இது 60 ருபீஸு, இது 35, இது 28. இது lipstick good look brand 120 rupees packet.
Okay
இது வந்து எலோவேரா வந்து 38 ரூபா பீஸ் ஹோல்சேல் ப்ரைஸு.
ஓகே
இது வந்து இந்த குட் லுக்கில் வந்து நெல் ரிமூவர் 312 ரூபா பாக்ஸு.
okay ஓகே
இது வந்து நெல் ரிமூவர் குட் லுக்கில், இது நெல் ரிமூவர் எல்லாம் ஃபுல் குட் லுக் பிராண்ட் இருக்குது நம்மக்கிட்ட.
okay okay ஓகே சார்.
நீங்கள் வந்து உங்களுக்கு ஏஜென்சி வேணும், அதாவது சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆருக்கு ஏஜென்சி வேணும் குட் லுக்னு நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
Okay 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 sir.
அதில் நம்பர் இருக்கும் sir.
நம்ம சுஜானியில் வந்து அடுத்தது என்ன, எந்த கடை sir?
Sir Sujani bangles இருக்குது.
Bangles. Okay ஓகே ஓகே
பேங்கிள்ஸில் third bangles இருக்குது. த்ரெட் பேங்கிள்ஸில் நிறைய வெரைட்டி இருக்குது. கவரிங் பேங்கிள்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. கவரிங்ஸில் வந்து ஆல் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே
இது பாருங்கள், இது வந்து பொம்பை கவரிங், இது மசிலிப்பட்டினம் கவரிங்.
ஓகே. ஓ,
இது வந்து ராஜ்கோட் கவரிங் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
இங்கே பாருங்கள் மக்களே.
ஃபுல் வெரைட்டி கவரிங்ல வந்து கிளாஸ் பேங்கிள்ஸ், ரெண்ட்ரோப் பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே.
ஓகேவா? இதெல்லாம் ரெண்ட்ரோப் வெரைட்டிஸ்.
ஓ, 2 ரூபாவா சார்?
இல்லை, ரெண்ட்ரோப் பேங்கிள்ஸ்.
2 ரூபா பேங்கிள்ஸ். ஓகே.
அது ஃபுல்லாக வெரைட்டி பாருங்க. பேங்கிள்ஸ்ல நிறைய. இதெல்லாம் சாம்பிள் மட்டும்தான்.
இங்கே பாருங்கம்மா. ஓகே
இதெல்லாம் சைனா கார்ட்டூன் பேக்கிங் எல்லாம் போகுது, எக்ஸ்போர்ட் போகுது நம்மளுக்கு.
ஓகே
பிராஸ்லெட் ஐட்டம் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஓகே.
Okay sir.
ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ல சார்?
இது பாருங்க, இந்த மாதிரி கூட நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது பாருங்க, இது சூப்பர் ஐட்டம்.
Okay
36 ரூபா பீஸ், 12 பீஸ் நிறைய இருக்கு.
okay okay
எல்லாம் சாம்பிள் பீஸ் தான்.
okay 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 sir.
Okay sir.